நிஷா, நிஷாமா.
கூப்பிட்டீங்களா மம்மி?
ஆமாம்மா, ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டியா?
அதெல்லாம் பேக் பண்ணிட்டேன் மம்மி. ஃப்ளைட் எப்போ நம்மளுக்கு?
ஈவினிங் ஃப்ளைட்மா.
அப்போ நம்ம போய் சேர்றதுக்கு நைட் ஆயிருமோ?
ஆமாம்மா, நிறைய ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோ, ரொம்ப நாள் அங்கே தான் இருப்போம்.
என்னம்மா நம்ம ரொம்ப நாள் ஊருக்கே போகல, இந்த வாட்டி ரொம்ப நாள் தங்குறதுக்கு போகிறோம். என்ன ஏதாவது விசேஷமா?
ஆமாம்மா, அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பேசிக்கிட்டு இருக்காங்களாம். கல்யாணம் முடிகிற வரைக்கும் இனிமே அங்கே தான் இருப்போம்.
அண்ணனுக்கு என்னம்மா திடீர்னு கல்யாணம் சொல்கிறீங்க?
அண்ணன் ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்திருப்பான் போல. கெட்டினா அவ்வளோதான் கெட்டுவேன் நிற்கானா. பெரியம்மாக்கு அவனுக்கும் ஒரே பிரச்சனையா.
என்னது மம்மி, அண்ணன் லவ் பண்ணானா?
எனக்கும் அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஊரில் போய் தான் என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
மம்மி, அண்ணன் லவ் பண்ணுற பொண்ணோட ஃபோட்டோஸ் இருக்கா?
இல்லையம்மா.
ஏன் மம்மி, பெரியம்மா உங்களுக்கு அனுப்பலையோ?
அவளே அந்த பொண்ணு நல்லா இல்லை, அசிங்கமாக இருக்குது, பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ வேற.
அச்சச்சோ.
ரெண்டு பேரும் என்ன இன்னும் கிளம்பலையா?
ஈவினிங் 5 o'clock தானே ஃப்ளைட்டு.
அதுக்குன்னு கரெக்டாக 5 மணிக்கு இங்கேருந்து போனால் போதுமா? ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி போக வேண்டாமா? போங்க போங்க, சீக்கிரம் போய் எடுத்து வைங்க எல்லாத்தையும்.
டேடி எல்லாம் எடுத்து வச்சாச்சு டேடி. அம்மா சும்மா விளையாடுறாங்க உங்ககிட்ட.
தம்பி எங்க?
அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கான் டேடி.
சரி போங்க, எல்லாத்தையும் காரில் வேகமாக எடுத்து வைங்க.
என்னங்க?
என்னம்மா?
ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டவொன்னே ஊருக்கு ஓகேன்ட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
இதுக்கெல்லாம் யாராட்டும் thanks சொல்லுவாங்களா? இத்தனை வருஷத்துல நான் கூப்பிட்டே நீ ஊருக்கு வரவே இல்லை. இன்னைக்கு தான் வரேன் இருக்க, அதனால கண்டிப்பாக போவோம், சரியா?
கூட பிறந்த அக்காவோட பையனுக்கு கல்யாணம், போகாமல் இருக்கலாமா?
உங்கள் அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் நீ ஊருக்கு போகவே இல்லை. இப்போ தான் ரொம்ப வருஷம் கழிச்சு போகிற. பார்த்து எல்லாத்தையும் நிதானமாக பேசணும்னே.
சரிங்க, லேட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நீங்களே இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம போய் எல்லாத்தையும் காரில் எடுத்து வைக்க வேண்டாமா?
உத்தரவு மகாராணி, போங்க.
ஏங்க?
எப்பாடி, தலைகீழ நிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. குடலே வயிற்றுல வந்துரும்ல. நிறைய பேர் தலைகீழ நிக்காம எப்பதான் நிக்காங்களப்பா.
ஹே மெண்டல்.
யாரை பார்த்து நீ மெண்டல்ல? நீ தான் மெண்டல்.
எதுக்கு இப்ப தலைகீழ நின்னுட்டு இருக்க?
ஓ, அதை கேக்கியா? அட பைத்தியக்காரி, அம்மா சொன்னாங்க ஃப்ளைட் தலைகீழ மேலே ஏறுமா, அதனால நான் இப்பவுமே ட்ரையல் பார்க்க தலைகீழ நின்னு.
என்னது, தலைகீழ நின்று ட்ரையல் பாக்கியா?
ஆமா, நான் இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் போறேன். தலைகீழ போனா வாந்தி வருமா குடல் வெளியே வருதான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
என்னது, குடல் வெளியே வருதா?
ஆமா, இப்ப நான் தலைகீழ இருக்க பாத்தியா, குடலே வயிற்றுல வந்துரும் போல அப்படி இருக்கு. அப்ப ஃப்ளைட்ல போனாலும் இப்படிதானே, குடல் என் வயிற்றுல வந்துரும்ல.
ஆனா உன்னைய மாதிரி ஒரு வடிகட்டின முட்டாள்லாம் எங்கேயும் பார்த்ததில்ல.
போக பைத்தியக்காரி, உனக்கு ஒண்ணும் தெரியல, ஒரு அறிவு இல்லப்பா.
ரெண்டாவது பிள்ளைங்க சோம்பேறியா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உன்னைய மாதிரி பைத்தியத்தை நான் இப்போ தான் பார்க்கப்போ. கடிச்சு விட்றாத மங்கி, ஃபேஸ் ஏதாவது டேமேஜ் ஆயிட்டுனா ஊருக்கு போனல ரொம்ப வருஷம் கழிச்சு போறோம், அப்புறம் அசிங்கமாயிருவோம்.
நிஷா.
என்ன மம்மி?
பேக்கெல்லாம் எடுத்துட்டு வாங்க டக்குன்னு.
டைம் ஆயிட்டு, நாங்கெல்லாம் கிளம்ப போறோம். நீ தலையிலேயே நின்று, நாங்க வரதுக்கு ஒரு மாசம் 2 மாசம் ஆயிரம். அது வரைக்கும் நீ இப்படி நின்று. பாய்.
ஏமே ஏமே, தலையெல்லாம் இருக்கிறாங்க, அதுதான் நான் முன்னாடி போனா பின்னாடி போறோம். அப்படியே வந்து வந்து போவோம். எம்மாடியோ, எவ்வளோ பெரிய ஏர் ஸ்டாண்டு!
என்னது ஏர் ஸ்டாண்டா?
ஆமா, எவ்வளோ ஏரோப்ளேன் நிக்கி. அப்ப இது ஏர் ஸ்டாண்டு தானே?
அட பைத்தியம், இது பேரு ஏர்போர்ட்.
நீலாம் என்னத்த காலேஜ் படிச்ச? பஸ் நிக்கிற இடம் பேரு பஸ் ஸ்டாண்டு, ஆட்டோ நிக்கிற இடம் பேரு ஆட்டோ ஸ்டாண்டு. அப்ப ஏரோப்ளேன் நிக்கிற இடம் பேரு ஏர் ஸ்டாண்டு தானே?
கடவுளே, உங்ககிட்ட பேசினா எனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். மம்மி, இவனை கொஞ்சம் அங்கிட்டு கூப்பிடுங்க மம்மி.
நிதிஷ், இங்க வா.
What mummy?
அக்காவா அப்படிலாம் மரியாதை எல்லாம் பேசக்கூடாது. அவ உனக்கு எவ்வளோ வயசுக்கு மூத்தவா? ஆ?
ஓகே மம்மி, தங்கள் உத்தரவு.
இங்க பாரு, நீ பிறந்து மொத மொத இப்பதான் ஊருக்கே போறான். உன் குடும்ப தனத்தெல்லாம் அங்கே காட்டக்கூடாது. மாமா பெரியம்மா எல்லாரும் இருப்பாங்க. எல்லாத்தையும் நல்ல பிளான் பேர் வாங்கணும்.
இவன் தானம்மா நம்மளை போய் அங்கே கேவலப்படுத்த போறான் பாருங்க.
சொன்னது காதில் கேட்டுச்சா?
ஓகே மம்மி, நான் குட் பாயா இருப்பேன்.
ம், சமத்து பிள்ளையா இருக்கணும்னா போங்க.
சுசீலா, சுசீலா.
என்னங்க?
தங்கச்சி ஊர்ல இருந்து கிளம்பிட்டாளாம், நைட்டுக்குள்ள வந்துருவா. நீ அவளுக்கும் சேர்த்து சமைச்சு வை.
ஆ சரி சரி.
நான் போய் கல்லாட்ட சொல்லிட்டு வரேனே.
அதுக்கு எதுக்கு இங்கேருந்து அங்கே வர அலையணும்? ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே?
ம், சரி அம்மா, சரி.
ஹலோ, சொல்லுண்ணா.
ஆ கலா, தங்கச்சி ஃப்ளைட் ஏறிட்டாளாம், நைட்டு வீட்டுக்கு வந்துருவா. நீ வரியா எங்க?
ஆ, நான் நேரம் இருந்தால் வரேண்ணா. தங்கச்சி இங்கே வரலையா என் வீட்டுக்கு?
இல்லைம்மா, உங்க மைனி ஏதாச்சும் சொல்லுவாளா, அதனால இங்கே தான் வாரா.
சரிண்ணா சரிண்ணா, நேரம் இல்லைன்னா போய் காலையிலேயே வந்துடுறேண்ணே.
ம், சரிம்மா, வைக்க.
எங்க தூரமாக போறீங்க?
நாளைக்கு பொண்ணு பார்க்க போறல, அந்த பொண்ணு வீட்டுல போய் சொல்லிட்டு வர போறேன்.
நேரில் தான் போய் சொல்லணுமா? ஃபோன் போட்டு சொன்னதா என்ன?
உனக்கு என்னதான் பிரச்சனை இப்போ? நல்ல விஷயத்த நேரில் தானே போய் சொல்லணும்.
இல்லை இல்லை, சும்மா கேட்க தான் செஞ்சேன். ஒரு சொல்லு நம்ம சொல்ல கேட்கறதே இல்லை. அந்த பிள்ளை வீட்டுக்கு வரட்டு, அப்புறம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆசை அதிகம் வச்சு மனசை அடக்கி வைக்கலாமா ஏ மாமா, நீதான் நீ நாள்தோறும் நான் பாட காரணம்.
வீட்டில் யாரும் இல்லையா?
சார்.
இந்த பாப்பா.
வாங்க.
நல்லா இருக்கிறியா?
ம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லையாம்மா?
உள்ளே இருக்காங்க. நீங்கள் வந்து உட்காருங்க, நான் கூட்டிகிட்டு வரேன். எப்பா.
வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? உட்காருங்க.
வாங்க.
நல்லா இருக்கிறோம். நீங்களும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். உட்காருங்களா, நின்றுக்கிட்டே இருக்கீங்க. முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான் வந்தோம். நாளைக்கு பொண்ணு பார்க்க வரலான்னு இருக்கோம். ஒரு மதியம் போல் ஒரு 2-3 மணிக்கு. நாளைக்கே வா.
என்னாச்சு நாளைக்கே வாங்கிங்க? முடியாத உங்களால?
அப்படி இல்லை, திடுதிப்புன்னு சொல்கிறீங்களா, அதனால எப்படி ஏற்பாடு பண்ணலான்னு பார்க்குறோம்.
நாங்கள் நிறைய பேர்லாம் வர மாட்டோம், ஒரு 10 பேருக்குள்ளே தான் வருவோம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்பாடு பண்ணிடலாம். அப்ப நாங்க வரட்டுமா? எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
காப்பி தண்ணி ஏதாட்டும் குடிச்சிட்டு போகலாம்ல?
நாளைக்கு வந்து முறையாக கையே நினச்சிட்டு போகிறோம். சரியாம்மா?
ம்.
சரி, வரட்டுமா? ம், வாங்க.
என்னங்க இப்படி திடுதிப்புன்னு வரேன்னு சொல்லிட்டாங்க? நான் பக்கத்து வீட்டெல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரட்டா?
நீ பக்கத்து வீட்டில் மட்டும் சொல்லு, நான் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க, நிறைய வேலை கிடக்கு, கை காலெல்லாம் உடம்பு இருக்கு. என்ன பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தப்ப, நாளைக்கு வராங்களா? சந்தோஷமா? தேங்க்ஸ்மா. அழாதம்மா.
தம்பி கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆமாங்க, அவனும் ஒரு கூட்டுக்கலம் தானே, அப்படி தானே கள்ளி? போங்கம்மா.
ஏமே செத்துரும் போல இருக்கே.
ஏழை கிறுக்கு, என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
பாபா, உனக்கு என்ன தெரியும் என் நிலைமை?
ஒரு டீசென்சி இருக்கா? ஒரு ஃப்ளைட்டில் எப்படி நடந்துக்கணும்னு ஒன்றும் தெரில.
நானே சாவர மாதிரி இருக்கேன்.
மேலே ஏற வரைக்கும் தான் அப்படி இருக்கும், போக போக சரியாயிரும். நீ ஒழுங்கா உட்கார மாட்டேன். இவனுக்கு என்னாச்சு? தம்பி தம்பி.
நான் செத்துட்டேன்.
சரி சரி, இந்தியா வரைக்கும் இப்படி மயங்கியே கடை. போகும்போது ஒன்னி லக்கேஜில் போட்டு தூக்கிட்டு போயிடுறோம்.
அவன் உன்னை கொண்டுடுவேன்.